வீட்டில் சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்யும் முறை. இந்த ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி ஐப்பசி மாத பெளர்ணமி வருகிறது. அன்றைய தினம் கோவில்களில் அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆனால் நவம்பர் 14ஆம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் இருப்பதால் அன்றைய தினம் வீடுகளில் அன்னாபிஷேகம் செய்யலாம். நவம்பர் 14ஆம் தேதி மாலை வீட்டில் 1 கிலோ அளவிற்கு பச்சரியை புதிதாக வாங்கி வந்து அதை குழைய வடித்து நன்கு ஆற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து கை நிறைய பூ எடுத்து ஓம் நவசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி சிவனை மனதார வழிபட வேண்டும். பிறகு சிவலிங்கத்திற்கு சுத்தமான நீர், பால், தயிர், சந்தனம் ஆகிய பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு அவற்றை தண்ணீரால் சுத்தமாக கழுவிவிட்டு வடித்து ஆற வைத்துள்ள அன்னத்தை சிவலிங்கத்தின் மேற்பகுதியில் துவங்கி கீழ்வரை மொத்தமாக அன்னத்தால் மூழ்கும் படி செய்ய வேண்டும்.